திருவெம்பாவையோட மேன்மையை எங்கே நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து, மார்கழி மாதப்பிறப்பிலிருந்து ஆருத்ரா தரிசனம் ஏறக்குறைய இந்த அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் தேதி வருது. இந்த மூணாம் தேதி வரைக்கும் இந்த இருபது பாடல்களை மட்டும்தான் பாராயணம் பண்ணுவாங்க. வேறு எந்த பாராயணமும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் தேவாரம் எப்போதும் போல் அந்த நான்கு கால பூஜைகளுக்கு பாராயணம் பண்ண அவ்வளோ அதிசிறப்பு மிக்கது. இதை மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் அடி அண்ணாமலை இன்னமும் அவர் அருளை பெற்ற இடம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருக்கிறது. அங்கெல்லாம் போய் நாம் தரிசனம் செய்யணும். இந்த ஒரு பாடலில் தான் ஐம்பத்தோரு பதிகம் மாணிக்க வாசகர் பாடினாலும் இந்த ஒரு பாடல், இந்த ஒரு பதிகத்தில் தான் எனக்கு இன்ன வகையேல் எனக்கு எங்கோ நல்குதியேல்னு, எனக்கு இதை மட்டும் செஞ்சிருன்னு கேட்குறார். அது அவருக்காக கேட்குறாரான்னா நம்மளுடைய இளம் குழந்தைகளுக்காக, இளம் பெண்களுக்காக அவர் பிரார்த்திக்கிறது இந்த ஒரு பாடலில், இந்த ஒரு பதிகத்தில் மட்டும்தான். அதில் முதல் பாடலை பார்ப்போம். ஆதியும் அந்தமும் எல்லா அருள் பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ் தடங்கன் மாதோ வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் கிடந்தால் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். அப்படின்னா ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியே, அதாவது ஆதி அன்னம். நீங்கள் திருவண்ணாமலையோட சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி திருவாதிரையில் தான் அவர் ஆதி அந்தம் இல்லாதபடிக்கு ஒரு சுயம் ஜோதியாக இந்த உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தி காட்டினார் இல்லையா? அதை நினைவுபடுத்தி ஆதியும் அந்தமும் இல்லா அந்த அருட்பெரும் ஜோதியை நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டு வருகிறோம். இதை பாடி கே பாடிக்கிட்டு நாங்கள் வரப்ப வழியில் ஒருத்தி இதை கேட்டவ, இவங்க பாடிக்கிட்டு வரப்ப வழியில் எதிர்பட்டு வந்த ஒரு பொண்ணு என்னன்னா, வார்கழல்கள் வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து அந்த சுவாமியோட பாத திறத்தை, அந்த பொன்னார் திருவடியின் சிறப்புகளை நாங்கள் பாடி வரும்பொழுது வீதி வாய் கேட்டலுமே, அதாவது அந்த வீதிக்கு எதிர்பட்டு வந்த ஒரு பொண்ணு இதை கேட்டு விம்மி விம்மி அழுது ஏதேனும் மூர்ச்சையாகி ஏதேனும் கிடந்தால் என்னே என்னேன்னு, அப்படி மூர்ச்சையாகி ஒரு பெண் கிடக்கும் அளவுக்காக நான் பகவானுடைய திருவடி பெருமைகளை நாங்கள் பாடிக்கொண்டு வரோம். ஆனால் நீ இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இன்னும் நீ தூங்கிக்கிட்டு இருக்க, என்ன இந்த உறக்கத்தோட பெருமை தான் என்ன அப்படின்னு சொல்லி, மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், உன் காது என்ன செவிடாயிருச்சா? நேற்று சாயந்தரம் என்ன சொன்ன, நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப மறக்காமல் எங்களையும் கூட்டிகிட்டு போகணும், என்னையும் வந்து எழுப்பி கூட்டிகிட்டு போகணுன்னா, இப்போ நாங்கள் வாசலில் வந்து உனக்காக காத்திருக்கிறோம், நீ இன்னும் எந்திரிக்கிறாமல் நீ தூங்கிக்கிட்டு இருக்கிறாய். இந்த பரிசு, அந்த தூ தூக்கத்தோட பரிசோட பெருமை இதுதானா? ஏதேனும் கிடந்தால் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் மாகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் என்பாவாய். இப்படி நீங்கள் தூங்குறத வேடிக்கை பார்க்கத்தான் நேற்று மாலை நேரத்தில் எங்களை நீ அழைத்தாயா அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் அவளையும் எழுப்பி இந்த பகவானுடைய வழிபாட்டில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அது தொன்று தொட்டு நடக்கிறது பாருங்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே நாலரைக்குன்னா பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலத்திலே எல்லா சிவாலயங்கள்லையும் விளக்கு பூஜை நடக்கிறதுனா நம்ம பார்ப்போம். இந்த பாவை நோன்பு அப்படிங்கிறது வந்து என்னென்னா அந்த பெண்களுக்கு எல்லா வகையான பதினாறு பேர்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்க. இதை கேட்ட அடியார்களும் இந்த பாவை நோன்பு நோன்பு அவங்களுடைய, ஏன்னா இந்த நோன்புங்கிறது நம்மளுக்கு எப்பேற்பட்ட பிரார்த்தனைகளையும் ஈடேற்றி கொடுக்கும். ஆகவே நாமும் நம் முன்னோர் வழியில் போய் பகவானுடைய பேரருள் கிருபையை அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் தொகையின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழிசை விண்ணாகி மண்ணாகி இத்தனைக்கும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல்பாடி. கண்ணார் அமுதமுமாய் இந்த கண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரருடைய திருவடி பெருமைகளை பாட நாமும் பிரார்த்திச்சு கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.